Sai village cooking நேயர்களுக்கு வணக்கம். புதுசாக என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி கேளுங்க. ஆட்டு நுரையீரல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தாளிப்புக்கு சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இலை ஒரு 2 இது எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 எடுத்துக்கோங்க. 2 தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, இஞ்சி பூண்டு உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. புதினா வந்து தேங்காயோடு அரைச்சிருங்க. ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பட்டை, கிராம்பு, பூ இதெல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதில் அதோட புதினாவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நுரையீரலை வந்து நல்லா அலசிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு அதை அப்படியே போட்டு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க குழம்புக்கு. 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் சோம்புத்தூள், 2 ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் சேர்த்து தண்ணியில் நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க நுரையீரல் குழம்புக்கு. நாங்கள் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணோம். ஒரு 5-6 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் சோம்பு இலையை போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளித்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 20 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்து 2 பழமான தக்காளியை நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிட்டுங்க. இப்போ எல்லாமே பொன்னிறமாக வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா நுரையீரல், அது ஃபுல்லாகவே இதை சேர்த்து கிண்டிக்கோங்க.
இப்போது நல்லா கிண்டினதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா முக்கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து குழம்புக்கு தகுந்தாப்புல தான் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு, அதையும் சேர்த்து கொதி வர்ற வரைக்கும் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. குழம்பு லைட்டாக கொதி வர்ற மாதிரி இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம்
இருக்கா? எங்க இருக்கு? தப்பிலையா? இருக்கா?
ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆட்டு நுரையீரல் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா வீடியோஸ் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். நன்றி.